ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஆடி பதினெட்டாம் பெருக்கில் வீட்டில் எப்படி காவேரி அன்னையை வழிபாடு செய்யலாம், இந்த நாள்ல என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், வீட்டில் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இந்த பொருட்களை எல்லாம் முதல் நாளே வாங்கி வைக்கலாம். பூஜைக்கு தேவையான பொருட்களை பற்றி பார்க்கலாம். மஞ்சள், குங்குமம், சந்தனம், மாங்கல்ய சரடு, கண்ணாடி வளையல், தேங்காய், வெற்றிலை பாக்கு, பூ, காதோல கருகமணி, குண்டு மஞ்சள் கிழங்கு, வாழை இலை, புடவை அல்லது ஜாக்கெட் துணி, கருப்பு, நீலம், வெள்ளை இந்த கலர்ல மட்டும் இல்லாம வாங்கிக்கணும். பழ வகைகள், முக்கியமாக நாவல் பழம் வாங்கி வைக்கணும். ஒரு கைப்பிடி பச்சரிசி, மல்லிகைப்பூ, துளசி, இதற்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி வச்சிடலாம். அடுத்த நாள் ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று நல்ல நேரமாக பார்த்து வீட்டில் வழிபாடு செய்ய வேண்டும். உங்க ஊர்ல ஆறு இருந்தால் அந்த ஆற்றில் நீங்கள் வழிபாடு செய்யலாம், அல்லது வீட்டில் கிணறு இருந்தா கூட அந்த கிணத்தடியில வழிபாடு செய்யலாம். பூஜை அறையை முதல் நாள்ல சுத்தம்லாம் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்த நாள் காலையில் குளித்து விட்டு குலதெய்வத்தை நினைத்து விளக்கேற்றி பூஜையை ஆரம்பிக்கலாம். அரிசி மாவால் கோலம் போட்டு அதன் மேல் வாழை இலை விரித்து அதில் ஒரு கைப்பிடி பச்சரிசி போட்டு அதன் மீது ஒரு செம்பில் சுத்தமான தண்ணீர் வைக்க வேண்டும். அந்த தண்ணீரில் மஞ்சள் பொடி, துளசி இலை, ஐந்து ஏலக்காய், பச்சை கற்பூரம், மல்லிகை பூ, ஒரு ரூபாய் நாணயம், அதில் ரெண்டு வேப்பிலை இருந்தால் போடலாம். இவைகள்லாம் அந்த செம்பில் போட்டு காவேரி அன்னையாக நினைத்து அந்த செம்பை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து முதல் நாளில் வாங்கி வைத்த அனைத்து மங்கள பொருட்களையும் அந்த இலையில் வைக்க வேண்டும். மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அந்த பிள்ளையாருக்கு அருகம்புல் சாற்றி அவருக்கு இரண்டு வெற்றிலை, இரண்டு வாழைப்பழம், ஒரு பாக்கு பூ வைத்து முதலில் அவரை வழிபாடு செய்ய வேண்டும். பிரசாதமாக கலந்த சாதம் குறைந்தது ஐந்து சாதம் அல்லது ஏழு சாதமாக செய்வார்கள். எதுவுமே செய்ய முடியாதவர்கள் வெறும் சர்க்கரை பொங்கல் மட்டுமாவது வைக்கலாம். ஏதாவது ஒரு இனிப்பு வைக்க வேண்டும். முக்கியமாக இந்த நாள்ல காப்பரிசி வைப்பார்கள். அந்த காப்பரிசி எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பச்சரிசிய பத்து நிமிஷம் ஊற வச்சிருங்க. ஊறினதுக்கு அப்புறமாக தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி அதுல போட்டுக்கணும். ஏலக்காயும் சுக்கும் பொடி பண்ணி போட்டுட்டு கருப்பு எள்ளு கொஞ்சம் போட்டு தேங்காயை பல்லு பல்லாக நறுக்கி போட்டு கலந்து வைக்கணும். பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அந்த இலையில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நாள்ல எந்த ஒரு காரியம் நல்ல காரியம் செய்தாலும் அது பல மடங்கு பெருகும் என்று சொல்வார்கள். முக்கியமாக தங்கம், வெள்ளி, அரிசி, பருப்பு, கல்லுப்பு, குண்டு மஞ்சள் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி வீட்டுல வைச்சா அது பல மடங்கு பெருகும் சொல்லுவாங்க. மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் பெரியவர்கள் இருந்தால் அவர்கள் கைகளால் மாற்றிக்கொள்ளலாம். உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம், அல்லது கற்பூர ஆராத்தி காட்டி வழிபாடை முடித்துக் கொள்ளலாம்.
முதலில் காப்பரிசியை அனைவருக்கும் பிரசாதமாக கொடுக்க வேண்டும். அடுத்துதான் கலந்த சாதத்தை சாப்பாடு சாப்பிட வேண்டும். அன்று மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு இரண்டு நெய் தீபம் ஏற்றி வர வேண்டும். செம்பில் வைத்த கலச தீர்த்தத்தை அடுத்த நாள் எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விடலாம். மிச்சம் தீர்த்தம் இருந்தால் அதை உங்க வீட்டு கிணறு இருந்தா கிணற்றில் ஊற்றலாம், அல்லது கால் படாத இடத்தில் மரங்கள் இருந்தா மரத்துல ஊத்திரலாம். ஆடி பதினெட்டாம் பெருக்கு ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம் என்றால் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் நல்ல நேரம் உள்ளது. அடுத்து பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்னு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும் நல்ல நேரம் உள்ளது. மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு கால நேரமானது நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரைக்கும் இருக்கும். மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரைக்கும் யமகண்ட நேரம். ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் வழிபாடு செய்யலாம். மாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் காலையில் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆடி பெருக்கன்று ஒரு சிலருக்கு கடையில போய் இந்த பொருளெல்லாம் வாங்க முடியாதவர்கள் வீட்டுல சிம்பிளா எப்படி வழிபாடு செய்யலாம் என்றால், பூஜை அறையில் ஒரு மணப்பலகையில மாக்கோலம் போட்டு கலசத்துக்கு எப்படி ரெடி பண்ணோமோ அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு தாம்பழத்துல தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, பூ, மாங்கல்ய சரடு, மஞ்சள் குங்குமம் வைத்து பிரசாதமாக கல்கண்டு அல்லது பால் வைத்து வழிபாடு செய்தாலும் காவேரி அன்னையுடைய அருள் கடாட்சம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அனைவருக்கும் ஆடி பதினெட்டாம் பேருக்கு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.